இறையேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி. இறைவன் இரக்கமும் கருணையும் மிகுந்தவர். நம் குற்றங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து மகிழ்வான வாழ்வுக்கு நம்மை வழிநடத்தி செல்பவர். அவரது நியமங்களை கடைபிடிக்கும் மக்களுக்கு பேரன்பு வழங்கும் பெரும் வள்ளலாக அவர் திகழ்கிறார். இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரிலே சரணாகதி அடைந்தவர்களுக்கு எந்த தீங்குமே அணுகாது. இறைவனது இரக்கம் நம்மீது நிறைவாக பொழிவதற்கு நம்முடைய செயல்பாடுகளை அவருக்கு உகந்த விதத்தில் மாற்றிக்கொள்ள இந்த தவக்காலமானது நமக்கு துணை புரியட்டும். இறைவனோடு இணைந்த வாழ்க்கை வாழ இந்த தவக்காலத்தை பயன்படுத்தி கொள்வோம் என்ற உறுதியோடு இறை வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 21 முதல் 35 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பிக் கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாளன் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளரின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாளன் வெளியே சென்றதும் தன்னிடம் 100 தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன்பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றை எல்லாம் விளக்கி கூறினார்கள்.
அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆமேன். இறைமகன் இயேசுவின் அன்பான இறைமக்களே, பிறர் நமக்கு என்ன செய்ய வேண்டுமென்று நாம் நினைக்கிறோமோ அதையே நாமும் அடுத்தவர்களுக்கு செய்வது இறையாட்சிக்கு உகந்த செயல் என்பது இறைமகன் இயேசுவின் போதனைகளில் முக்கியமான ஒன்றாகும். தம் சீடர்களுக்கு இறைவேண்டல் செய்வது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கும் பொழுதும் இறைமகன் அதையே முழுமையாக வலியுறுத்துகிறார். பிறர் குற்றங்களை நாம் மன்னிப்பது போல எம் குற்றங்களையும் பிறர் மன்னிக்க வரமருளும் என்று மன்றாடுவதன் மூலம் உதாரணத்துவ வாழ்வு வாழ்வதற்கு அனைவரும் முயல வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். வெறும் வார்த்தைகளில் மட்டுமல்ல, தனது வாழ்க்கையிலும் அதை பின்பற்றியவர். கல்வாரி சிலுவையிலே கயவர்களால் பொய்க் குற்றம் சுமத்தப்பட்டு சிலுவை சாவை தாம் தழுவிக்கொள்ளும் நிலையிலும் தன் மீது குற்றம் சுமத்தியவர்கள், தனக்கு தண்டனை வழங்கியவர்கள் யாவரும் அறியாமல் தவறு செய்துவிட்டார்கள். அவர்களது பாவங்களை பொறுத்து கொண்டு அவர்களை மன்னியும் என்று இறைத்தந்தையை நோக்கி மனமுருகி வேண்டி மன்னிப்பின் மகத்துவத்தை உணர்த்தியவர் நம் இறைமகன். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தைகளிலும் நம் ஒவ்வொருவரின் சார்பாகவும் பேதுரு அந்த கேள்வியை கேட்கிறார். எனக்கு எதிராக பாவம் செய்தவர்களை நான் எத்தனை முறை மன்னிப்பது? 7 முறை மன்னித்தால் போதுமா? இறைமகன் இயேசு 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என கூறி மன்னிப்பு அளிப்பதற்கு எல்லையே இல்லை என்பதை உணர்த்துகிறார். மேலும் நம்முடைய குற்றங்களை பிறர் மன்னித்தது போல நாமும் பிறரது குற்றங்களை மன்னித்து வாழ வேண்டும் என்பதை அவர் கூறிய உவமை வழியாக தெளிவுபடுத்துகிறார். ஒருவரை அவரது குற்றங்களுக்காக எத்தனை முறைதான் மன்னிக்க முடியும் என்ற சலிப்பு நம்முடைய மனங்களில் அடிக்கடி எழுவதுண்டு. மன்னிப்பு அளிப்பதில் எந்தவித அளவுகோலுமே கிடையாது என்பது இறைமகன் வகுத்த நெறி. அண்ணன் தம்பிகளை விட்டு கொடுத்து போ என அறிவுரை சொல்லும் அப்பா சித்தப்பாவோடு பேசிக்கொள்வதில்லை. இரண்டு பெண் குழந்தைகள்தானே, சற்று விட்டு கொடுக்கலாமே என்று குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லும் அம்மா சித்தியோடு பேசிக்கொள்வதில்லை. இந்த நிலைதான் இன்று நம்முடைய குடும்பங்களில் நிகழ்கிறது. எளியோருக்கும் குழந்தைகளுக்கும் இளையோருக்கும் அறிவுரை கூறும் முதியவர்கள் அந்த அறிவுரைகளை தங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்காமல் போவது இளையோருக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வது அல்ல, இளையோருக்கு பாடமாக அமையாது. மாறாக அந்த வார்த்தைகளை தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் செயல்படுத்தி வாழும் பொழுது அவற்றை கண்டு வளரும் அடுத்த தலைமுறையும் தங்கள் வாழ்க்கையில் அதையே பின்பற்றும் என்பதில் ஐயமில்லை. இத்தகைய நல்ல செயல்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும் பொழுது தலைமுறை தோறும் கடவுளின் அருளாசீர் தொடரும் என்ற உறுதியோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். மன்னிப்பு வழங்குவதில் வள்ளலே இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எத்தனை முறை தவறிழைத்தாலும் அந்த குற்றங்களின் தன்மைக்கேற்ப எங்களை வேறுபடுத்தி பார்க்காமல் எங்கள் குற்றங்கள் அனைத்தையும் நிறைவாக மன்னித்து எமக்கு நிறைவான அருளாசிரை வழங்கி வரும் உமது கருணைக்காக நன்றி. உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட மன்னிப்பின் மகத்துவத்தை பிறருக்கு பகிர்ந்தளிக்காமல் எங்களுக்கு எதிராக சிறிய குற்றங்களை செய்தவர்களை கூட நாங்கள் மன்னிக்காமல் அவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்ட தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னியும். உம்முடைய சினம் வெண்பனியை போன்று மென்மையானது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தின் ஒளி கீற்றுக்கள் எங்கள் மீது படரும் பொழுது எங்கள் மனதின் இறுக்கங்களும் வெண்பனி போல உருகி மென்மையாக வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். உம் மீது கொண்ட நம்பிக்கையால் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகள், எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள் என்ன என்பதை நீர் அறிவீர். உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு உம்முடைய கருணையின் கரம் பிடித்து இடர்களிலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார உடல்நல பிரச்சனைகளை உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தந்தைக்குரிய பாசத்தோடு எம்மை அரவணைத்து எங்கள் சிக்கல்களிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய தெளிவுகளை எங்களுக்கு தாரும். உம்முடைய பெயரால் வேண்டி கேட்கின்ற எதுவுமே எங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததில்லை. உமது வரங்களை பெற்றுக்கொண்ட நன்றியினால் எங்கள் மனங்களை நிரப்பியருளும். எல்லோர் மீதும் அன்பு செலுத்தி நீர் விரும்பிய இறையாட்சியின் மக்களினமாக நாங்கள் மாறத் தேவையான தகுதிகளை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆட்சியும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆமேன்.
இறைமகன் வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக பொழிவதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.